வாவ்,
பட்டிமன்றம் முடிஞ்சுதானே பேமெண்ட் தர முடியும் நாங்களும்.
இங்க இப்ப பேமெண்ட் மரியாதை தந்துட்டு போங்க.
பட்டிமன்றம் முடிஞ்ச எவ்வளவு நேரம் ஆயிடுச்சு? பேமெண்ட் வாங்கிட்டு வாங்க.
யோ டைரக்டர் யாரே ரெண்டு பேரையும் உள்ளுக்கு விட்டது?
உங்கள் VSC தொலைக்காட்சியில் பொங்கல் தின சிறப்பு நிகழ்ச்சிகள் காலை 6:30 மணிக்கு பிரபல ஜோதிடர் சுமன் சாமி பங்கு பெறும். இந்த ஆண்டின் குருபெயர்ச்சி எப்படி இருக்கிறது?
இந்த குருபெயர்ச்சியானது பல மாற்றங்களை பலருக்கும் தந்துள்ளது. இந்த குருபெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கிறது என்பதை உங்களுக்கு இந்த நேரலையிலே நான் நேரடியாக விவரிக்க இருக்கிறேன். அது தொடர்பாக அன்பர் ஒருவர் வந்திருக்கிறார். அவருடைய ராசிகள் பலன்கள் எப்படி இருக்க போகிறது என்பதை பார்ப்போம்.
ஐயா, அந்த ராசி பலன் பாக்குறது நீங்களா?
வணக்கம், நான் தான்.
ஓகே,
இருங்கள். தங்களுடைய இவர்தான் அந்த அன்பர் வந்திருக்கிறார்.
இந்தாங்க என்ன ஜாதகம் இதுதான். என்ன சுட்டியோட என்னது ஸ்கூட்டரா?
பேனை இல்லையா?
ஆ ஓகே.
நீங்கள் சிம்ம ராசி,
ஆமா, சிம்ம ராசியோ. இந்த வருஷம் இப்படி இருக்கோ இல்லையா இந்த ராசி?
நீங்கள் மூன்றாம் மாசம் பிறந்திருக்கிறீர்கள்.
ஓமையா, அது என்ன ஜாதகத்தில் இருக்கிறது தானே அது.
ஓ, மிச்சம் சொல்றேன்.
ஆ
உங்களுக்கு இப்ப அஷ்டமத்து சனி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது.
ஓமையா, இப்பதான் கல்யாணம் நடந்தது.
அப்ப சரிதான். உங்களிடம் இந்த சிம்ம ராசி குருபெயர்ச்சி பலனுடைய பிரகாரம் உங்களுக்கு ஹேர் ஃபால் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஆ கேர்ஃபுல் என்ன சாமி?
அதாவது தலைமுடி வந்து உதிர்தல் அல்லது கொட்டுதல் என்று பொருள்படும்.
இதுக்கு மேலேயுமா?
ஓ, உவி இவருக்கு கொஞ்சம் ஏர்லியாவே எல்லாம் நடக்குது இப்படியான விஷயங்கள். அடுத்ததை பார்ப்போம். அடுத்தது இது தொடர்பாக சிம்மராசி இலக்கம் 3, 4, 7 திசைகளை பார்க்கின்ற பொழுது இந்த பெயர்ச்சிகள் வியாழன், புதன், சனி என்று பரிமாறுகின்ற நகர்வுகளை பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு கூரைக்கு மேலிருந்து,
ஓட்டுக்கு மேலே இருந்து,
ஓட்டுக்கு மேலிருந்து என்னது இடி விழுந்தாலும் விழும்.
ஆ என்ன இடியோ?
ஓ,
என்ன இதெல்லாம் விழுது மேலே இருந்து? எனக்கு தானே விழுவன், மேல உங்களுக்கு விழுது இடி எல்லாம்.
மன்னிக்க வேண்டும் அன்பரே, உங்கள் ராசிதான் என் ராசியும்.
ஓ, அதுதான் அடி பலமா விழுதோ?
இது நீங்கள் வேண்டாம் என்றாலும் அடி விழத்தான் செய்யும்.
அது எப்படி?
ஏனென்றால் எனக்கு என் மனைவி இருக்கிறாள், அவள் தூக்கி எறிவாள், அடிப்பாள், உதைப்பாள்.
ஆ
அதுபோல தங்கள் வீட்டிலும் நடக்க வாய்ப்பு இருக்கிறது.
காலை 11:30 மணிக்கு பிரபல பட்டிமன்ற நடுவர் kanD ராஜா பங்கு பெறும் சிறப்பு பட்டிமன்றம்.
வெளிநாட்டு வாழ்க்கையில் மிகவும் விட்டு கொடுத்து வாழ்வது ஆண்களா அல்ல பெண்களா? ஆண்கள் என்ற அணியில் பேச வந்திருக்கிறார் valvaisuman, பெண்கள் என்ற அணியில் பேச வந்திருக்கிறார் விந்தியா. சரி பார்ப்போம் யார்தான் நல்லா வாதிக்கணும் என்று. சரி, ஆண்களை முதல் தொடங்குங்க.
இது அதுதான் இல்ல லேடிஸ் ஃபர்ஸ்ட்.
பாத்தீங்களா, இப்ப இருந்தே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஆண்கள் எவ்வளவுக்கு தான் விட்டு கொடுத்து வாழணும் என்று. சரி லேடிஸ், நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆமா, வெளிநாட்டு வாழ்க்கையில வந்து விட்டு கொடுக்கிற மனப்பான்மையும் பரந்த உள்ளம் கொண்டது பெண்கள்.
எப்படி சொல்லுங்க?
பெண்கள் மட்டும்தான்.
பெண்கள் என்று சொல்ற சும்மா சொல்லக்கூடாது, நீங்க உதாரணம் சேர்த்து சொல்லணும்.
உதாரணம் என்ன பார்த்து கொண்டிருக்கீங்க?
ஓ,
ஓ சார், அவன் நல்ல ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கா, அதை நான்
சரி,
என்ன சொல்ல போறங்க, என்ன சொல்ல வர?
அதாவது என்னன்னு சொன்னா, நான் ஊர்ல வந்து கவர்மெண்ட் ஜாப் பார்த்துட்டு இருந்தேன்.
ஓகே,
அதெல்லாத்தையும் விட்டுட்டு நான் இங்க வந்திருக்கிறேன்.
அப்ப வெளிநாட்டு மாப்பிள்ளை தான் இங்க வந்துருக்கீங்க.
அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே,
சூப்பர், நல்ல பாயிண்ட் சார்.
நீங்கள் ஆண்கள் ஆண்டு வாதம் பண்ணணும்.
ஓ
நீங்க இப்ப பெண்கள் சொன்னது கை தட்டினா அப்புறம் உங்களை என்ன நினைக்கிறீங்க?
அவ பேசுவா.
என்னது என்னது
பேசு இல்ல, நீ தொடங்க.
இது
நீங்க உங்க
இல்ல, இந்த வெளிநாட்டு வாழ்க்கையிலே ஆண்கள் தான் நிறைய விட்டு இல்ல இல்ல பெண்கள் வந்து நிறைய விட்டு கொடுக்கிறோம் உண்மையில. அதை உண்மையிலே நாங்க ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும்.
நீங்கள் ஆண்களை சப்போர்ட் பண்ணி கதைக்கணும்.
நடுவர் விசர் மாதிரி கேட்காத, அவள் பேசுவாள் எனக்கு.
அவன் பேசுறவங்களுக்கு
பெண்கள் பெண்கள் வந்து உண்மையில விட்டு கொடுக்கிறோம், நிறைய சாட்டிஸ்ஃபை பண்ணினோம்.
நீங்கள் ஒரே டீம் இல்ல, நீங்க வேற வேற டீம். நீங்க ஆண்களை சப்போர்ட் பண்ணி நீங்க கதைக்கணும், பெண்களை சப்போர்ட் பண்ணி அவ கதைக்கணும். இதுதான் இங்க பட்டிமன்றம்.
விசர் கதை கதைக்காத நடுவர், அவளை மேனேஜ் வீட்டை வேணா குத்துவாள் எனக்கு.
மனசியோ மனசு யாரே எவ்வளவு இங்க இதுக்குள்ள
ஓ இங்க
அதெல்லாம் தேவையில்லை. இப்ப நாங்க காசு கொண்டு இருக்கிறோம். எங்களுக்கு முடிவை சொல்லுங்க.
அவர்கள் கதைக்கவே இல்லை. இந்த ஒன்று
இங்க
அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. இப்ப பெண்களா ஆண்களா?
இங்க நடுவர், இங்க இங்க இங்க
இன்னும் இது பட்டிமன்றமே தொடங்கல. அதுக்குள்ள
பட்டிமன்றம் தொடங்க இப்ப நாங்க முடிச்சிட்டோம்.
நடுவர், இங்க அம்மா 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 இங்க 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 நீங்க பெண்கள் சொல்லி முடியுங்க, நாங்க காம்ப்ரமைஸ்.
சரி, எங்களுக்கு முடிவை சொல்லுங்க.
அது எப்படி சொல்ல முடியும்? நீங்க இன்னும் ஆண்கள்ட்ட இதே தொடங்கல இன்னும். அதுக்குள்ள நான் எப்படி பெண்களை கொடுக்க முடியும்?
இங்க அம்மா அந்த 10,000 ரூபாய் பேமெண்ட்னு சொல்லி தான் நீங்க வந்தது, இவங்க குழப்புறாங்க.
என்னது என்னது தரமாட்டீங்களோ?
இல்ல இல்ல பேமெண்ட் தருவீங்க.
பேமெண்ட் தரமாட்டீங்களோ?
பட்டிமன்றம் முடிஞ்சுதான் பேமெண்ட் தர முடியும். நாங்களும்
இங்க இப்ப பேமெண்ட் மரியாதை தந்துட்டு போங்க.
பட்டிமன்றம் முடிஞ்ச எவ்வளவு நேரம் ஆயிடுது? பேமெண்ட் வாங்கிக்கோங்க.
யோ டைரக்டர் யாரே ரெண்டு பேரையும் உள்ளுக்கு விட்டது ஹஸ்பண்ட் வைஃப் அப்படியே முடியாது.
இங்க இங்க
தெரியும் தெரியும்.
செயின் இருக்கு மணி, கல்றா கல்றா வந்து
பட்டிமன்றம் நடத்தினா தான் நான் பேமெண்ட் எடுப்பேன். யாரு நீங்க?
கல்றா கல்றா கல்றா.
பின்னேரம் மன்னிக்கவும் மாலை 5 மணிக்கு சமூக வலைத்தளத்தில் பிரபலமாக இருக்கின்ற பைனாப்பிள் ஸ்டார் பங்கு பெறும் சிறப்பு நேர்காணல் தன் அதிரடி நடிப்பினூடாக வெளிக்காட்டுகிறார்.
இது அதுதான் இது அதுதான் பார்த்து கொண்டிருக்கின்ற நேயர்களுக்கு வணக்கம். நாங்கள் இன்று சந்திக்க போகின்ற நபர் சமூக வலைத்தளத்திலே மிக பிரபல்யமாக இருக்கின்ற ஒரு முக்கிய நபர், பைனாப்பிள் ஸ்டார் டாக்டர் KND.
வணக்கம்.
வணக்கம். ஆம், இவருடைய நடிப்பு திறனை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். பலவாறாக பல ஆங்கிள், பல திசையில, பல கோணங்கள்ல நீங்க பார்த்திருப்பீர்கள். இப்ப நாங்க அவருக்கு எப்படி இந்த நடிப்பு வந்தது, அது இயற்கை கொடுத்ததா அல்லது யாரிடமாவது பயிற்சி பெற்றாரா, அந்த தொடர்பாக நாங்க வினாக்களை கேட்க முடியும். வணக்கம் டாக்டர் kanD.
சொல்லுங்க.
எப்படி உங்களுக்கு இந்த பைனாப்பிள் ஸ்டார் என்ற அடைமொழி வந்தது?
நான் அதை நான் இந்த வாயால சொல்றது நான் நடிச்சே காட்டினேன் உங்களுக்கு.
நடிச்சே காட்டுவீங்களோ பைனாப்பிள்?
நடிச்சே காட்டுவேன்.
சார், பைனாப்பிள் கொண்டு வந்துட்டீங்களோ நீங்கள்?
குழந்தை இன்டர்வியூ தொடங்குறதுக்கு முன்னாடி நீங்க என்ன சொன்னீங்க?
ஓ
பைனாப்பிள் வேணும், சேட்டை நான் திறந்து விடுங்க, என்ன இன்டர்வியூ நீங்க நான் காட்டணும்னு சொன்னீங்க.
ஓ அது அது நீங்க இதுல சொல்லக்கூடாது, அது சும்மா யதார்த்தமா ஸ்டைலா கொண்டு சொல்ல. சரி, ஓகே, ஓகே. ஆம், இப்பொழுது பைனாப்பிளை வச்சு ஒரு எங்களுக்கு ஒரு ஆக்ஷன் செஞ்சு அதன் மூலம் தன்னுடைய பேர் எப்படி வந்ததுன்னு சொல்ல போறேன்.
பாருங்க, சரியா?
ஓ வாவ், இப்படி ஒரு நடிப்பை நாங்கள் வேறெங்கும் காண முடியாது. அது எங்கள் சமூக வலைத்தள பிரபலம் டாக்டர் kanD ஊடாகத்தான் பார்க்கலாம்.
எப்படி நான் சாப்பிட்டாலும் ஒரு ஸ்டைலா இருக்குல்ல, அதுதான். அதுக்காக தான் நான் பைனாப்பிள் ஸ்டார். இது நான் இருந்த இடத்துல வைக்கிறேன் இப்போதைக்கு.
ஓகே.
வேற என்ன கேட்கணும் நீங்க?
இல்ல, உங்கள்கிட்ட வேற எப்படியான திறமை இருக்கு? ஒரு அழுகுற மாதிரி, ஒரு சிரிக்கிற மாதிரி எப்படி?
அழுகணுமா உங்களுக்கு?
ஓ
படியா பாருங்க.
ஓ ஓகே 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 நண்பரே, நீங்கள் அழுதது காணும். அப்படியே அந்த வேதாளம் படத்திலே அல்டிமேட் ஸ்டார் அஜித் AK செஞ்சது போல நீங்கள் செய்வீங்களாமே, அதே முறைக்கா செஞ்சு காட்டுங்கோ. மற்றது உங்களுக்கு நிறைய பெண் ஃபேன்ஸ், நிறைய விசிறிகள் இருக்கணும். அவையில எப்படி நீங்க கண்ட்ரோல் பண்றீங்க, சமாளிக்கிறீங்க?
அது ஒரு பெரிய கதை.
ஓ
அது எனக்கு மெசேஜ் அது இது இப்ப நான் வெளியாலே போயிடலாம். இப்ப நான் வெளியால இது மோட்டர் பைக்கில் போகணும், இது போனா ஹெல்மெட் போடணும் கட்டாயம்.
ம்
அடுத்த கார்ல போறோம்னா பிளாக் கலர் கண்ணாடி கார்ல நான் போக முடியும்.
ஓ ஆ ஓகே.
சும்மா போனால் எனக்கு ரோட்டே பிளாக் ஆயிரும். ஸோ அப்படிதான் அன்றைக்கு ஒரு கோயிலுக்கு போய் கடைசியில அங்க கோயில் மண்டபமே திறக்கலாம் போட்டு அவ்வளவு சனம்.
அப்படியோ? ஏன் திறப்பை விட்டுட்டு வந்துட்டு நம்ம கோயில் திறப்பை
அங்க கோயிலுக்கு வந்த சனத்தை விட என்ன பார்க்க வந்த சனம் தானே கூட.
ஆனா அப்படி சொல்றீங்க. பார்த்தீர்களா டாக்டர், இவருடைய சிறப்பு ஆளுமைகள் இப்பொழுது எல்லா இடமும் பரவி கொண்டிருக்கிறது. இவர் ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் கூடி விட்டிருந்தவர், நான் விஜய், கமல், ரஜினி, அஜித் எல்லாரையும் தாண்டி நடிக்கக்கூடிய நபர், விக்ரமை தாண்டி கூட நடிப்பார் என்று சொன்னவர்.
இந்த பைனாப்பிள் அந்த நடிப்பிலே பார்த்திருப்பீங்க நீங்கள்.
ஓகே, நாங்கள் மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் பைனாப்பிள் ஸ்டாருடன் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். பைனாப்பிள் ஸ்டார், உங்கள் ஃபேன்ஸுக்கு ஏதாவது சொல்லுங்க.
என்னுடைய அடுத்த வீடியோக்களையும் தொடர்ந்து பாருங்கள். இதே மாதிரி பைனாப்பிள், அடுத்தது இது ஆப்பிள், அடுத்தது பூட்டப்பிள், அதே மாதிரி எல்லா பழங்களையும் நான் வீடியோ செய்யறதுக்கான இது வாய்ப்பு கணக்கு வந்து இருக்கிறது. நன்றி, அப்புறம் போகலாம் தானே.
நன்றி, வணக்கம்.
நீ
அதையும் கொண்டு வரும்.
என்ன எப்படி கலைச்சி வர்றீங்க?
உன்னை வச்சு trending அது கண்டென்ட் மேக் பண்ணணும், மேக் பண்ணியாச்சு.
இப்படிதான் செய்யறீங்க எல்லாருமே.
ஆம், நீங்கள் அந்த வேதாளம் படத்தில் அஜித் செய்வது போல செய்வீர்களாமே, செய்யுங்க கொண்டா நீங்க இப்படி போட்டு அந்த அந்த
பிஎஸ்சி தொலைக்காட்சியின் இது அதுதான் நேயர்களே.
வணக்கம், வணக்கம்.
அதாவது உங்களோட பேர் வந்து valvaisuman போட்டிருக்கீங்க. சுமன்ன்றது உங்களோட பேர். இந்த வல்வைன்றது என்ன? நீங்க வாங்கின பட்டம் அது.
பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சிகளை இது அதுதான் குழுவோடு இணைந்தும் குடும்பத்துடனும் கொண்டாடி மகிழுங்கள்.